அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Naravallikai Oorygau எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நரவள்ளிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் ஈரம் போகிற அளவுக்கு காய வச்சுருங்க. காய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு காயை எடுத்து தட்டி உள்ளே இருக்கிற கொட்டையை வந்து நம்ம வெளியில் எடுத்து அதை க்ளீன் பண்ணணும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசையாட்டு இருக்கும். அதனால் கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா உங்கள் கையில் வந்து படாது. கொட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த காய் வந்து இந்த மாதிரி அறுத்துக்கோங்க. அறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. இந்த காயிலிருந்து கொட்டை ரிமூவ் பண்ணும்போது பசை மாதிரி இருக்கும். அது கையில் ஒட்டாதான் செய்யும். அது வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இப்போ வந்து இந்த காய் வந்து ஒரு டம்ளர் வச்சு அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ டம்ளர் இந்த காய் இருக்குன்ட்டு. நாலு டம்ளர் காய்க்கு அரை டம்ளர் உப்பு வந்து இதில் போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அதை அப்படியே உப்பில் ஊற வச்சுருங்க. அதாவது நாலு டம்ளர் காய் இருந்துச்சுன்னா அரை டம்ளர் உப்பு, இதுதான் அளவு, சரிங்களா? சப்போஸ் ஆறு டம்ளர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் இதெல்லாம் உப்பு போட்டு ஒரு ஒரு நைட் ஃபுல்லாக அதை அப்படியே ஊற வச்சுருங்க இந்த காயை. இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உப்பில் ஊறிடுச்சு. அந்த உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். கீழே தண்ணியாக இருக்கும் இந்த காயில். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கோமாங்காய் எடுத்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டோம் நம்ம. நெக்ஸ்ட்டு ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. வாணலியில் தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கருகக்கூடாது. வெந்தயம் கடுகு வறுத்தக்கப்புறம் நல்லா சூடாறினக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வாணலியில் உப்பு எவ்வளோ அளவு எடுத்தீங்களோ அதே டம்ளரில் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஆயில், நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் வந்து அதே அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து வாணலியில் ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபைனல் ப்ராசஸ் வந்துட்டோம். இந்த ஊற வச்சு நரவள்ளிக்காய் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உப்பு போட்டிங்களோ அதே அளவுக்கு மிளகா பொடி இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிக்சிங்கும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அந்த எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த மாங்காய் துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு டூ டேஸ் ஊற விட்டுருங்க. இதுக்கப்புறம் இந்த ஊறுகாய் வந்து ரெடி ஆயிரும். Naravallikai Oorygau வந்து சாப்பிட்றதுக்கு தயாராயிரும். இந்த ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.